இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது கிருஷ்ண ஜெயந்தியின் பகுதி 6 முடிந்து 7வது பகுதியாக தற்பொழுது வெளிவருகிறது. இந்த 7வது பகுதியில் நாம் சமஸ்த உபச்சார பூஜைகள் அனைத்தும் தெளிவாக கூறப்படும். டிஸ்கிரிப்ஷனில் இந்த 6 பகுதிகளிலுமே அதற்கான பூஜை முறைகள் மற்றும் அதற்கான ஸ்லோகங்கள், மந்திரங்கள் அனைத்துமே கொடுக்கப்பட்டுள்ளன. தற்பொழுது சமஸ்த உபச்சார பூஜைகள் தெளிவாகவும் விரிவாகவும் கூறப்படும். இதில் ஆங்க பூஜையும் இணைந்து தற்பொழுது இதில் வர இருக்கிறது. இந்த அங்க பூஜையுடன் சேர்த்து கிருஷ்ணனின் அஷ்டோத்திர சத நாமாவளியும் தொடரும் என்பது இதன் தொடர்ச்சியாகவே கருதப்படுகிறது. நன்றி.